பாபாவுடைய மகா வாக்கியத்துக்கு கேட்கலாம். பாபாவுடைய வாய்ஸில் பாபா வந்து இன்னைக்கு ஆத்மாவை பற்றி சொல்கிறார். ஓம் சாந்தின்னு சொல்கிறது யார்? ஆத்மா. ஸோ ஆத்மா வந்து சைத்தன்யமானது இல்லையா? சரீரம் வந்து பஞ்ச தத்துவங்களால் ஆக்கப்பட்டது. அதுக்கு என்ன சொல்கிறேன்னா வெறும் பொம்மை தான். பாபா சொல்கிறாரு, ஆத்மா அதாவது சரீரம் வந்து உள்ளக்குள்ள கர்ப்பத்தில் வந்து அது பிண்டம்தான் அப்படிங்கிறார். எப்போ வந்து ஆத்மா பிரவேசமாகுதோ அப்போ தான் அது என்ன ஆகுது, உயிரோட்டம் உள்ள மனிதராக கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. சரீரம் வந்து வளர்ந்துட்டே போகுது, ஆத்மா அப்படி இல்லை. அப்போ பாபா புரிய வைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த சரீரம் வந்து அழியக்கூடியது, ஆனால் ஆத்மா அழிவற்றது. அடுத்த சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க பரமாத்மான்றாங்க, ஆனால் பேருக்கு தான் சொல்கிறாங்களே தவிர்த்து பரமாத்மா யாருன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ ஆத்மா இந்த சரீரத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணி தன்னுடைய அவில அவிநாசி அழிவற்ற பாகத்தை வந்து அது நடிக்க நடிக்குது. இப்போது ஆத்மா வந்து நீங்கள் சரீரத்தோட கம்பேர் பண்ணால் சரீரம் எவ்வளவு தான் சின்னதாக இருக்கட்டுமே, இல்லை குழந்தைன்னு எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு விட சின்னதாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட சரீரத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆத்மா ரொம்ப சின்னது அப்படின்ற விஷயத்தை பாபா இன்னைக்கு புரிய வைக்கிறார்.
ओम शांति। ये किसने कहा? ये आत्मा ने कहा है, अविनाशी आत्मा ने कहा। शरीर द्वारा। शरीर और आत्मा में कितना फर्क है।
वो पांच तत्व का इतना बड़ा पुतला बन जाते हैं, भले कितना भी छोटा भी बने तो भी आत्मा से वो पुतला बड़ा है जरूर। वो छोटेपन में जाओ तो भी, भी जब बड़ा होता है तभी आत्मा प्रवेश होती है। पहले तो छोटा छोटा बनेगा नहीं, पिंड बनेगा एक। जब बच्चे गिरते हैं नहीं छोटेपन में तो जैसे एक पिंड गिर जाते हैं, ये पांच तत्व का बना हुआ। पीछे वो बड़ा होता होता बड़ा हो जाते हैं। उसमें आत्मा जो चेतन है, वो छोटी आत्मा जो चेतन है, जब तक उसमें प्रवेश न करे वो जो पुतला बना जाता है बड़ा, वो कोई काम का नहीं रहता है। तो कितना फर्क है। अभी बोलने चालने वाला भी तो वो आत्मा है। अभी बच्चे समझते हैं अच्छी तरह से, वो छोटी सी आत्मा ही है, वो कोई बड़ी छोटी नहीं होती है, विनाश को नहीं पाती है, बंद करके फिर दृष्टाएं होती है। अभी ये भी बच्चे समझ गए हैं कि बाप ने आकर के समझाया है परम आत्मा कि मैं तो अविनाशी हूँ और ये शरीर जो विनाश होते हैं उनमें प्रवेश करके पाठ बजाता हूँ। अभी ये बाप ने बैठ करके समझाया जो तुम चिंतन में लाते हो, आगे कुछ भी नहीं जानते थे, न आत्मा को जानते थे न परमात्मा को जानते थे, कहने मात्र कहते थे हे परमात्मा बस।
ஸோ பாபா சொல்றாரு, ஆத்மா என்ன பண்ணுது? இந்த சரீரத்துக்குள்ள பிரவேசம் பண்ணி பேசுறது பண்ணுது எல்லாமே செய்யுது இல்லையா? பரமாத்மா என்ன பண்றார்? நானும் இந்த பஞ்ச தத்துவங்களால சரீரத்துக்குள்ள பிரவேசம் பண்ணி நானும் வந்து பேசுறேன் பண்றேன். எனக்கு அவிநாசி பாட்டு வந்து இருக்குது. ஆனால் சொல்றது சொல்றாங்க ஆத்மா பரமாத்மான்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது தெரிஞ்சிருந்தீங்களா என்ன? ஒன்றும் தெரிஞ்சிருக்கல, இப்பதான் தெரியுது. ஆமா, அதை வந்து பாபா புரிய வைக்கிறார் இன்னைக்கு. பெருசு இருந்து என்ன பண்றதுக்கு இல்லையா அப்படின்றத பாபா இன்னைக்கு நமக்கு சொல்றாரு. அச்சா, ஓம் சாந்தி.